எவ்வளோ இருக்குது?
குறைவு குறைவு 5000.
குறையுதா? எவ்வளோ குறையுது?
ஹாய்.
உங்களால் இப்போ நிம்மதியாக இருக்கிறார்.
என்னாலன்னு சொல்கிறா விட உங்களுக்கு உதவி செய்தாங்க நிறைய பேர். உங்களுக்கு வந்து ஒரு ஆள் ஃபோன் எடுத்து கொடுக்க சொன்னவங்க.
எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமென்னு நான் எதிர்பார்க்கல உண்மையிலே.
ஆ
எனக்கு உண்மையாக அது பிடிச்சிருந்தது.
ஆ
இந்த பிள்ளைக்கு நன்றி சொல்லணும், உங்களை தேடி பிடிச்சவங்களை தந்ததுக்கு.
இதில் இருக்கிற இதுதான் இப்போ எல்லாம் பில் எடுக்கல தானே.
இல்லை, எனக்கு பில்லுன்றது வேணாமாக்கா. என்னண்டா இப்போ நீங்கள் தான் கட்டினீங்க, உங்களோட வீடு தான்.
ஆ
அப்போ அதனால இதில் எனக்கு பில் தேவையில்லை தானே.
அது சரி.
வாங்க.
குட்டிக்கொண்டு போ பாப்பா. பாவ
இல்லை இல்லை, ஓகே.
எதுக்க படுப்ப? இதுக்கு தான் படுக்கிறாரா?
ஆ இந்த
ஏன் போனில் படுக்க மாட்டாரா?
ஒரு பிக்கப்பில் 15 வருவான் டிரைவரோட. அப்போவே அப்போ இப்போ ஏழாமே இருக்கு.
அப்படியா? ஆ
அதில் 2 பேர் மாவீரர். நானும் போராளியாக இருந்தேன். நான்
இருக்கிற கூட இது இல்லை சொல்லவே அழுகிறேன். சரியான கஷ்டம்தான்.
ஒழுகுது வேற என்ன?
ஆ ஆ சரி. ஆ
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. theepa இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாளை காணொலி போட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கு 2 மாதங்கள் ஆகுது. ஆனால் அவருக்கு தேவையான உதவியை செய்து கொடுத்துட்டோமா இல்லையா எல்லாத்தையுமே வாங்க நேரடியாக அவர்கிட்டயே போய் கதைச்சி அவரோட வீட்டை பார்ப்போம். ஹலோ, வணக்கம். என்ன செய்கிறீங்க? ஆ ஆ பார்க் பண்ணிட்டு நிற்கிறீங்களா உங்களோட வெஹிக்கிளை? இந்த வைக்க தாங்களுடைய கதைப்பை நாங்கள் அண்ணாவோட இந்த வைக்கிறேன்.
ஆ
ஐயோ, எப்படி இருக்கிறீங்க? கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு பிறகு உங்களோட வீட்டை வாரோம்.
ஆ
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல நல்ல மாதிரி இருக்கும். இப்போ நல்ல மாதிரி இருக்கும்.
இருக்கிறீங்களா?
ஓ அக்கா அங்கே உள்ளுக்கு இருக்கிறா.
எங்கள் அக்காவை காணையில். ஆ எனக்கு என்ன மாதிரி கதைச்சிருவோமா?
ஆ ஓ
வீடெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஓ இல்லை புல்லு
அவங்க கேட்ட மாதிரி அவங்களோட உதவியை நாங்கள் செய்து கொடுத்துட்டோம்.
ஆ
ஆனால் அதில் வரையலாம் போயிட்டு நான் மழை, அதுக்கு பிறகு எந்த உடல்நிலை, இப்படி நிறைய காரணங்களால் இங்கே வரையலாம் போயிட்டு ஃபுல்லாக கட்டிட்டீங்க என்ன?
ஆ ஆ ஆ ஓ ஃபுல்லாக.
பாப்போம்மா உள்ள எல்லாம்
ஓ
என்ன வருவீங்க?
நான் அதான் வாங்கி ஓகே.
ஆ சரி. இப்போ இங்கே இதுக்குள்ளே தான் தங்குறீங்களா?
என்னங்க?
இதுக்குள்ளே தான் தங்குறேனே.
ஓ உள்ளுக்கு தான் அரைக்கு.
ஆ ஆ இப்போ இவ்வளோ தேவையில்லை.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. வாங்க.
குட்டிக்கொண்டு போ பாப்பா. பாவ குட்டிக்கொண்டு போ வாங்களோட.
இல்லை இல்லை, ஓகே.
ஆ கூட்டிகிட்டு போ. வேணாம் வேணாமா?
கதிரேடு பிள்ளை கதிரேடானே.
வணக்கம்.
பிள்ளை வெளியால் கதிர வேணும், பிள்ளை கதிர வேணும். திறந்து பாருங்க மேடம்.
திறக்கவா?
ஓ
கீழேயா படுக்கிற நீங்கள்?
இல்லையோ வாங்கலை, நான் அடிக்க கொடுத்தா எடுக்கணும்.
ம். ஆ, ஜன்னல் எல்லாம் இருக்கேன் உள்ள.
ஓ ஆ
திறக்கிற இல்லையா? இல்லை,
திறக்கணும். நாங்கள்
எவ்வளோ உங்களுக்கு போட்டு விட்டேன் நான் ஃபுல்லாக?
ஃபுல்லாக முதல்ல 1.50 போட்டீங்க, அடுத்த முறை 1.20 போட்டீங்க, ரெண்டு அளவு போட்டீங்க.
ம், ஜன்னல் போட்டுறேன். வாங்க.
என்ன முடிப்பெல்லாம் தரவா?
ஓ தாங்கோ வாங்கோ. ஆனால் எதிர்பார்க்கல. நான் நினச்சினா இது கட்டுறதுக்கு ஒரு அளவாக தான் முடியும், அவ்வளோ பெரிய அமௌண்ட் போகாதுன்னு நினச்சேனா.
ஆ
இல்லை, நீங்கள் நினைச்ச மாதிரி தான் நான் நினைச்சது.
இல்லை, என்ன நிறைய இந்த 10க்கு 10 வீடு கட்டையே கூட, அந்த ஒரு ரூம் கட்டையே கூட அவ்வளோ பெருசாக அமௌண்ட் போகாதான்னு தான் யோசிச்சுக்கொண்டு தானே. இது நீட்டு கூட என்ன சரியான
அது என்னன்னு சொன்ன செய்து பார்க்கத்தான் தெரியுது. இப்போ செய்யலை தானே இவ்வளோ நாள் ஒன்றை செய்யக்கா அந்த இது விளங்கிட்டுது. இது மற்றது நாங்கள் மேசன் அது இதெல்லாம் கூலி தானே.
எல்லாம் கூலி தான்.
அப்போ போவோம் தான் கூட்டின மாதிரி கூட்டா மாதிரி.
இல்லை கதிரை போன.
டோட்டலாக எவ்வளோ அண்ணா எனக்கு கணக்கு சொல்லியிருந்தீங்க எவ்வளோ முடியுமெண்டு? 2 லட்சத்தி இல்லை, நீங்கள் எஸ்டிமேட் ஒன்று எடுத்த நீங்கள் இல்லை கடையில்?
எஸ்டிமேட் எடுத்தது மேசன் வேற இல்லையா?
ஓ, அதுக்கு எவ்வளோ எஸ்டிமேட் எடுத்திருந்த நீங்கள் முதல்?
வேறு ஆளை தானே பிடிச்ச ரெண்டு ஒன்பது தான் அவன் மேசன் கூலி இல்லாமல்.
ஆ
இதில் இருக்கிற இதுதான் இப்போ எல்லாம் பில் எடுக்கல தானே.
இல்லை, எனக்கு பில்லுன்றது வேணாமாக்கா. என்னண்டா இப்போ நீங்கள் தான் கட்டினீங்க, உங்களோட வீடு தான்.
ஆ
அப்போ அதனால இதில் எனக்கு பில் தேவையில்லை தானே.
அது சரி.
இல்லை, எனக்கு அண்ணா வந்து முதல் அமௌண்ட் தந்திருந்தவங்க 2,70,000க்குள்ளே முடிக்கலாம்.
ரெண்டு ஆ ஆ
ரெண்டு என்ன முதல் 3.10 3.20 பில் போச்சு.
தங்க மங்கால போங்கோ வந்ததோ அங்கே
வரும் வரும் வாங்க.
ம், அம்மா விட்டு இருங்க, அம்மாவோட கதைப்பம். அப்போ பிறகு அண்ணா போட்டிருந்தவர் 2,70,000 ரூபாய்க்குள்ளே மேசன் கூலி இல்லாமல் யாரோ தெரிஞ்சவங்க கட்டித்தரேன்.
ம் செய்ய வேண்டாம்.
பிறகு அதை என்னாச்சு
அவர் பிறகு தெரியும் தானே. இப்போ தங்களோட டைமுக்கு தானே அவங்க வந்து செய்வாங்களே.
மாதிரி செய்வாங்க.
இப்போ யாருந்தாலும் தங்களோட நேரத்துக்கு தான் வருவாங்க. அப்போ நீங்களும் கொஞ்சம் இதாண்டா மழை டைம் பார்த்தா பார்த்து கொண்டு இருக்கலான்னு மேசன் ஆளை பிடிச்சி செய்தேன்.
ஆ, பிறகு என்ன கூடுதலாக போனதா?
ஓ அது பரவாயில்லை, போனாலும் போகாட்டிலும் முக்கியமான தேவையை முடிக்கத்தானே வேணும்.
சரி, இப்போ சந்தோஷமா. நான் வரைக்கும் நீங்கள் தான் அழுத நீங்கள்.
அப்போ ஆ இப்போ நல்ல சந்தோஷமாக இருக்கிறோம். அவர் நிற்கிறார்.
இப்போ விழுந்து எழும்புற இல்லை.
இல்லை
நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க. இல்லை நான் இருக்கிறேன், நான் கன நேரம் நிற்க மாட்டேன்னு தெரிஞ்சோன்னு நான் இருக்கிறானா இல்லை இல்லை சரியாட்டி பரவாயில்லை.
இப்போ பிரச்சனை ஆள் ரூமுக்காரன் இருக்கிற கட்டில் ஒன்று அடிக்க கொடுத்தா எடுக்கையில்.
இப்போ இங்கே ரூமுக்குள்ளே தான் எல்லாம் இருக்கிற எல்லாம். ஆ
அப்போ ஆள் இந்த சாக்கு கட்டில் மாதிரி அதுக்காக படுக்கிறது. படுத்தா எல்லாம் தூக்கி கொண்டே பின்னுக்கு வச்சுட்டேன். நீங்கள் வாரண்டோடைய எல்லாம் ரூம் எல்லாம் எடுப்பீங்கன்னு தெரியும் தானே.
இப்போ
அவ உங்களை
அதுக்கு என்ன செய்யற, கிட்டத்தட்ட 2 மாதம் கட்டி முடிஞ்சு திறக்க நாங்கள் தான் வந்து பார்க்க இல்லை.
நாங்கள் அலர்ட் ஆகிட்டோம் இப்போ. முதல் தெரியாது, இப்போ அலர்ட் ஆகிட்டோம்.
நல்லபடியா இருக்கேண்ணே,
எப்படி மேடம்? ஓகே.
உங்களை எதிர்பார்த்து கொண்டு தான் இருந்தேன் இவ்வளோ நேரம்.
நல்ல நீட்டா
காணையில் காணையில் ஒவ்வொரு முறையுமே சொல்லுவார் தண்டுவார், அப்புறம் டிலே ஆகுதுன்னு அதுக்கும் சொன்னார்.
காலையில் காலையில். இப்போ இங்கேருந்து போனோன்னே நான் 2 பேனடோல் போட்டே ஆகணும், இல்லாட்டி இயலாது.
ஆ
இப்போவே வரைக்கும் குளிர் சரியான ஜக்கெட்டு மடுக்காமல் வந்துட்டேன், நான் அதை தொண்டையெல்லாம் கட்டி ஏலாமலே வந்துட்டு. சரி இப்போ இங்கேருந்து வீட்டை போயிட்டு திருப்பி 2 பேனடோலை போட்டு 2 நாள் படுத்திருந்துட்டு 2 நாள் பிறகு அடுத்த வீடியோ போடுவோம்.
ம்
வேறு வழி இல்லை, என்ன பழைய பெண்டிங் வீடியோலாம் இருக்குது, முடிச்சே ஆகணும்.
அது சரியா தம்பி
இப்போ காசு தந்தவங்க ஃபோன் பண்ணி என்னோட சண்டை பிடிக்கல, இது வரைக்கும் கேட்கல, உடல்நிலை சரியில்லைன்றது தெரியும்.
கேட்பினோம். ஆ ஆ
ஆனால் இப்போ நிறைய எதிர்பார்ப்பு ஒரு ஆவல் இருக்குன்னு தானே. இப்போ தந்த காசுக்கு வேலை என்ன கட்டத்தில் இருக்குன்னு பார்க்க அவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குன்னு தானே.
பார்க்கணும் உண்மைதானே.
அப்போ அதுக்காக சரி ஓகேன்னு 2 நாளைக்கு ஒரு கண்டாலும் வலிக்கிறோம் மாட்டேன்
மற்றது நான் இவரே சொன்னேன், நான் பயப்படாதேங்கோ, தந்த காசை நாங்கள் ஒன்றும் அந்த வீண் விரயம் செய்யலை, தந்ததை பிரியோசனப்படுத்தியிருக்கிறோம்.
செய்யலை.
அதை வந்து பார்த்தா புள்ள குறியா கிடக்கு, அங்கே கிடக்கு, இங்கே கிடக்கு, பெயிண்ட் பண்ண அதெல்லாம் இருக்கட்டும். எங்களுக்கு அது திருப்தியாக இருக்குது. அதை வந்து
இல்லை ஒரு குறையும் இல்லை தானே அக்கா. இப்போ நீங்கள் எப்படி கேட்டீங்களோ என்ன, இப்போ நான் வந்து இதுக்குள்ளே மேசனை பிடிச்சி விட இல்லை.
அதுதான்
இப்போ நான் வந்து அங்கேருந்து இங்கே மேசனை அனுப்பி செய்கிறேன்றது போய் வேலை சாப்பாடு அந்த டைமில் சரியான மழை வேறு.
கஷ்டம்
இப்போ இந்த ஒரு மாதமாக சீரழிஞ்ச வாழ்க்கை மாதிரி
உண்மைதான். மற்றது மழைக்கு பெயிண்ட் அடி பெயிண்ட் அடி என்றுவியல் இவர் சொல்ல புள்ள வந்து அண்டினாலும் பெயிண்ட் ஐயோ அடித்த பாதி அடிக்கலாம். நான் சொன்னா அது பிரச்சனை இல்லை. அதை வந்து பார்த்தா இப்போ நிலப்பாடு விளங்கத்தானே வேணுமா, எங்களை மாதிரி தான் நீங்களும் சொல்ல விளங்காத வேண்டாம் தான் யோசிக்கணும்.
இருக்கட்டு. பிறகு சரி என்னட்டு தான் சொன்னேன், நீங்களே மேசனை பிடிச்சி நீங்களே எஸ்டிமேட் எடுத்து செய்யுங்க.
செய்யுங்க.
எத்தனை பேர்கிட்ட எஸ்டிமேட் எடுத்தது? நான்லாம் எஸ்டிமேட் எடுக்க 3.5 லட்சம் 4 லட்சம். நாங்கள் தான் 4 லட்சத்துக்கு ஒரு பாதி வீடே கட்டிடலாம்னு யோசிக்க மாட்டேன்.
வருது இல்லை, நான் மொத்தமாக கூட்டினான் அந்த 3.5க்கு மேலே 3.55 56 முடிஞ்சது.
ஆ
அது பிரச்சனை இல்லை, முடிஞ்சால் பரவாயில்லை, வீடு முடிஞ்சிருக்கு.
அதான்
ஆ ஆ அதான் இப்போ மோட்டை கொண்டு வந்து அதில் விடுவார், எங்களை மகன் கொண்டு வந்து ஏற்றி அதில் விடுவார்.
அவருக்கு திருப்தியா இருக்கு தானே, அவர் ஆசைப்பட்டதா தான். ஆ ஆ
ஆள் இந்த கொஞ்சம் பக்கேண்டா இதில் படுப்பார், இல்லைண்டா அதில் படுக்கணும். அப்போ இதில் இரண்டுனா வெயிலண்டாலும் பிடிக்காது, பனியோ ஏதோ ஆள் எங்கே தனக்கு விருப்பமோ படுக்கட்டும் வந்து ஜன்னலுக்கு நேரே இது விட்டுருக்குறோம்.
ரூமுக்குள்ள படுப்பேன்.
கூப்பிட்ட பிளேண்டி இது கொடுக்குறேன்.
ஆனா அந்த ஜன்னலோட தாண்டி எடுத்துருந்தீங்கன்னா ஜன்னலுக்குள்ளாலே பிளேண்டியா கொடுத்துருக்கலாம்.
ஒரே ரூமிலே இல்லை இருக்கணும் ஆள். இதில் தான் இப்போ இருக்குது, இதில் வந்து பகலில் இருப்பார்.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த கரையில் இருக்கேங்க சுகந்தான் மாமா இதில் வாங்கொண்டு ஆள் வந்தெல்லாம் வாங்க.
டீ எல்லாம் அவ வழியில அனுப்பிட்டாங்க உங்களை ஃபுல்லாவே.
ஓ ஆள் இப்போ பெருசாக உள்ளுக்க வார இல்லை அப்படியே.
ஏலாதும் தானே நடந்து தெரிஞ்சு விழுந்தெலும்பி அண்டு
ம் உங்களால் இப்போ நிம்மதியாக இருக்கிறார்.
என்னாலன்னு சொல்கிறாங்களோ உங்களுக்கு உதவி செய்தாங்க நிறைய பேர். உங்களுக்கு வந்து ஒரு ஆள் ஃபோன் எடுத்து கொடுக்க சொன்னவங்க உங்கள்கிட்ட நீங்கள் கதையுங்க முதல்ல அவங்களோட, அவங்க எடுக்கிறாங்களோ தெரியா பார்ப்போம். அண்ணா எடுத்தா சந்தோஷம். உங்களோட இருந்தவங்களா முக்கியமான ஒரு இடத்துல உங்களோட நிறைய பேர் உங்களோட காணொலியை பார்த்ததுக்கப்புறம் உங்களோட இருந்தவங்க நிறைய பேர் உங்களோட கதைக்கோணுமென்று ஆசைப்பட்டவங்க.
ஆ பேசுனாங்க. ஆ
நான் வந்து இப்போ வேறு யாரும் குடும்பத்தோட நம்பர் கொடுக்குறேன்டா தான் யோசிக்கணும். உங்களோட நம்பர் எனக்கு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
இப்போ இனி வந்து நான் உங்களோட நம்பர் யாரும் கேட்டால் கொடுக்குறேன் எல்லாருக்கும்.
ஆ ஆ
சங்கர் அண்ணான்னு சொல்லி, சங்கர் அண்ணு சொல்லி யாரும் தெரியுமா?
ஆ ஆ
பாருங்க அடிப்பேன் எடுக்கிறாரான்னு பார்ப்பேன். இப்போ வேண்டிய டைம் என்னன்னு தெரியா?
அதுக்கு நிறைய குழப்பங்கள். ஐயோ வீடியோ எடுத்துட்டாங்க, அது அழி இது அழி, நீங்கள் ஏன் முகம் கொடுத்துன்னு இதான் நான் சொன்னேன், கேட்குறதெல்லாம் சரி, நாளைக்கு அவருக்கு ஒரு நன்மை தீமைன்னா நாங்கள் முகம் கொடுத்தே ஆக வேணும். வெளியில் விட்டுட்டு சொல்ல நான் இவரை தெரியாத கொண்டு போங்கண்டு.
வணக்கம், பிஸியாக இருக்கிறீங்களா? ஓ, எனக்கு ஓரளவு பரவாயில்ல இப்போ. இங்கே ஆ சரி, ஓகே, இருங்க, நான் கொடுக்குற ஒரு ஆளோட கதைங்க.
நீங்கள் புது உடுப்பையே போட்டிருக்கலாம் போங்க.
வீடியோ பார்த்து கேட்க போகிறீங்களா?
பார்ப்போமா.
ஆளை பார்க்க போகிறீங்களா?
பரவாயில்லையே கொடுத்தாலும். ஓ
நீங்கள் பார்த்து கதைக்கிறீங்களா? பிரச்சனை இல்லையா?
ஓ ஆமாக்கா.
ஆ சரியா,
ஹாய்.
பாப்பா நானும் ஒரு கந்தண்டாவை
இந்தாங்க.
எப்படி தெரியுதா?
ஓம் ஓமாம், தெரியுது தெரியுது. எப்படி?
சும்மா இருக்கிறீங்களா?
ஓ நல்லா இருக்கும், சும்மா இருக்கும்.
பார்த்தது சந்தோஷம்.
ஆமாம்
ஆ எதிர்பார்க்க இப்படி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமென்னு நான் எதிர்பார்க்கல உண்மையிலே.
ஓம், மிக்க நன்றி. ஆ
எனக்கு உண்மையாக அது பிடிச்சிருந்தது.
ஆ
இந்த பிள்ளைக்கு நன்றி சொல்லணும் உங்களை தேடி பிடிச்சவங்களுக்கு தந்ததுக்கு.
ஆ
வேற
உங்களோட இருந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த நீங்க அப்படியா?
ஆ
சரி பார்க்க ஒரு மாதிரி வாழ்க்கையில யோசிச்சு பார்க்க ஆளை பார்க்க கவலையா இருக்கு கொஞ்சம்.
ம்
எங்களுக்கு மேலால ஒரு ஆட்கள் எங்களுக்கு கொஞ்சம் 2-3 வயசு கூடத்தான் ஆனாலும் நல்ல ஒரு இதாக இருந்தது. இப்போ இப்படி பார்க்க கொஞ்சம் கவலையா இருக்கு.
இல்ல இல்ல, அப்படி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க எல்லாம் உதவி செய்து அவர் கேட்டதை நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க எல்லாருமே.
ஆ ஓகே. எங்கேயும் லண்டன்லேயும் வேற பொடிகளை கடிச்சு காய்ச்சி விளக்க. நான் இந்த லிங்கை போட்டேன்னா, இந்த லிங்கை போட்டோன்னா லண்டன் அப்படி இல்லை இருக்கிற அந்த ரஞ்சனாக்குள்ள எல்லாம் காய்ச்சவங்க
ஓ ரஞ்சன், ஓ ரஞ்சன், ஓ தெரியும், ரஞ்சன் சக்திவேல்.
சத்திவேல் எல்லாம் கதைச்சது. அப்ப நான் சொன்னேன், நான் இப்படித்தான் மூலம் தான் உதவி செய்தாங்க. அப்ப நாங்க அவ கேட்டு தாரேன்னு சொல்லி லிங்க
ஆ
சத்திவேலாக்கள் காய்ச்சதா இல்லையே?
இல்லை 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 இல்லை.
அண்ணா என்னன்னா நான் இவ்வளவு நாள் நம்பர் கொடுக்கல தானே, இப்போ உங்களுக்கு அண்ணாட நம்பரை போட்டு விடுறேன்.
அப்ப
நீங்க இனி டிரெக்டா கதைச்சு கொள்ளுங்க. யாரும் கேட்டா நான் நம்பரை கொடுக்குறேன். இல்ல நீங்க அண்ணாட நம்பரை கொடுத்து நீங்க கதைச்சு கொள்ளுங்க.
இல்லை இல்லை, அது நாங்கள் என்ன இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லையம்மா. நாங்கள் இந்த உதவியை மூலம் அவர் செய்கிறத அந்த உதவிகளை நீங்களே செய்ய அவர் உங்கள்கிட்ட நாங்கள் அவரை தருவினோம்.
இல்ல ஓகே தானே அண்ணா.
வீடு கட்டி அந்த
இப்ப என்னண்டா அண்ணா கேட்டது வீட்டு வேலை ஃபுல்லா முன்னுக்கெல்லாம் முடிச்சு கொடுத்தாச்சு. அப்ப அவங்களுக்கு கையாலையும் வந்து ஒரு கொஞ்சம் போயிருக்கா எஸ்டிமேட்டை விட.
ஓகே ஓகே ஓகே
ஓ அப்ப அது மட்டும்தான் இருக்கு. அப்ப நான் வந்து இப்ப உங்களுக்கு அண்ணாட நம்பரை போட்டு விடுறேன். நீங்க அண்ணாவோட டிரெக்டா கதைச்சிட்டு அவ வேற நம்பர் கேட்டா நீங்க கொடுங்க.
ஏன் குட்டி என்ன இது அந்த வீடு கட்டி முடிஞ்சு வேற செலவு வந்திருக்காக்கா?
கையால உங்களுக்கு ஒரு கொஞ்சம் போயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 60,000 கிட்ட போயிட்டு இருக்கு. என்ன 270.
சரி, அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் இல்லை இல்லை, அதெல்லாம் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
அது
அந்த வாகனம் என்ன மாதிரி வாகனம் ஓடும் தானே? மோட்டர் சைக்கிள் பழுதாயிருமோ?
முதல்ல இப்போ இது பார்க்க சீட்டெல்லாம் செய்யும். சீட்டெல்லாம் செல் ஸ்டார்ட் ஒன்றும் மேலே இது இல்லை. ஆ அதெல்லாம் ஒரு பார்க்கணும்.
நடந்து காட்டுவீங்கன்னா காட்டுங்க.
ரைட்டா ரைட்டா.
நடப்பீங்களா இல்ல? வாங்க நான் உங்களுக்கு வாகனத்தை காட்டுறேன் அண்ணாட.
இத என்ன
அண்ணா நான் கட்டி வச்சிருக்கேன்.
அச்சோ
அடுத்த தேங்காய் வியாபாரம் செய்தேன்னு சொன்னவர் அது என்ன?
இல்ல இப்ப இயலாது.
ஆ ஏலாம்
நாங்கள் வேற விசாரிச்சு கொண்டு தான் இருந்தாங்க. நிறைய பேர் சேர்ந்து விசாரிச்சு கொண்டு தேங்காய் வியாபாரம் செய்யறோம்னு சொல்லி கேள்விப்பட்டது. அப்புறம் அது அப்புறம் தொடர்பு இல்லாமல் போயிட்டு எங்களுக்கு.
ஆ
மேடம் அங்கே உள்ள கொண்டு போ.
இப்போ அது அப்புறம் எங்களுக்கு ஃபுல்லாக இவரை பற்றிய தொடர்பு இல்லாமல் போயிட்டு வண்டி ஃபுல்லாக பழுதாயிட்டு தானே ஸ்ரீவி.
சரி எல்லாம் சரி.
ரைட் ரைட் ரைட். ரீகண்டிஷன் செய்யலாமா இல்லாட்டி இந்த மாதிரி செய்யக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்காங்க?
செய்யலாம்.
இல்லாட்டி இந்த அப்படியே வாகனங்கள் கஷ்டம் இல்லை அங்கே எடுக்கிறது.
இல்ல செய்யலாம் அண்ணா, கேரேஜில் விட்டு செய்யலாம் தானே, செய்யலாமா?
கராஜில் செய்யலாமா?
ஆ ரைட் ரைட் ரைட். நான் இந்த உங்களோட நம்பரையும் இதையும் உங்களை ஆட்களுக்கு கொடுப்பேன்.
இது இருக்கிறான் அவருக்கு ஆறுதல்.
இங்கே கன பேரை கேட்பேன். உங்களோட நீங்கள் நம்பர் அடிச்சப்ப உங்களுக்கே சில பேர் நான் உங்களோட நம்பர் கேட்காம கொடுக்கக்கூடாதுண்டாண்டி கொடுக்க இல்லை.
ஆ
அப்போ நான் நிறைய பேருக்கு நான் வந்து கொடுத்துறேன். இப்போ காய்ச்சல் இருந்தேன். அப்போ எல்லாருக்கும் நம்பர் கொடுத்தனா இந்த பிள்ளையோட காய்ச்சிங்கண்டா அவரோட இடத்தை காட்டுவாருன்னு சொல்லி சொல்லி கன பேர் என்ன கடிச்சிருந்து எடுக்க இல்லை இருக்கிறேன். நான் என்ன பிஸியாக இருக்குன்னா மழை அப்புறம் அங்கால போக்குவரத்து இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் mulaiththivu இப்போ கணக்கு பிரச்சனை இருக்குது. நான் எடுத்து கதைச்சா உடனே சொல்லுவேன்னு சொன்னேன். நான்
ஆ ஓகே அண்ணா. இல்ல என்னடா இப்ப நான் வந்து உங்களுக்கு நம்பர் தாரேன், நீங்க இப்ப உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னா ஓகே, தனிப்பட்ட ரீதியா உதவி செய்யறேன்னா நீங்க தாராளமா செய்யலாம் தானே. யார் நம்பர் கேட்டா நீங்க கொடுங்க.
Okay okay okay. அதை நாங்கள் இப்போ என்னன்னு சொல்லுங்க, நீங்களும் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யக்கலக்கா நாங்கள் இந்த உங்களோட மூலம் செய்கிறது வந்து எங்களுக்கு ஒரு இப்ப என்ன சொல்லுங்க, நீங்க இது மாதிரி இப்போ இவரை கண்டுபிடிச்ச மாதிரி இன்னும் எத்தனை பேரை கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியாது எங்களுக்கு.
ம். சரி அண்ணா.
இப்போ ஒவ்வொருத்தர் அப்போ நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக அவராக்களை செய்து இருந்தாக்கா அது தெரியாதா?
ம்
நாளடைவில் அது ஒரு மாற்றம் வரலாம், நாங்கள் சில வழியில களைப்படையலாம்.
ம் ம் ம்.
இப்போ இது ஒரு ஆள் மூலம் போயிருக்கலாம், அது ஒரு கண்டிப்பா இதா முடியும் தானே.
ஓ.
நாங்களும் இப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல தான் வேலை செய்கிறோம். வேற மாதிரி ஒரு ஆக்களோட தான் நாங்களும் வேலை செய்கிறோம். வேற மாதிரி ஆட்கள் தான் இங்கே இருக்கிற நிறைய பேர்
ஆ
எல்லாமே அந்த அது சம்பந்தமான ஆட்கள் தான்.
ஆ
அப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல தான் வேலை செய்கிறோம் நானும். அப்ப நிறைய பேர் அது இவரே மாதிரியான ஆட்கள் தான். அப்ப எனக்கு அந்த அண்டைக்கு இவற்றை ஒரு நிலைமை கண்ட உடனே எனக்கு சரியான ஒரு தாங்க மேல போயிட்டு தானே. முந்தி ஓடி திரிஞ்சால் இப்ப நடக்காம இருக்கட்டே வேதனையா இருக்காரு.
ஆ. இருங்க, நீங்கள் இருக்கிறேண்ணா. ஆ.
சுச்சுவேஷன் எப்படி இருக்கு ஊர்ல நாட்டுல நிலைமையில பிரச்சனை எல்லாம் ஓகே உங்களுக்கு?
ஓகே, இப்போ பரவாயில்ல, நார்மலாக போய் கொண்டிருக்கு.
யூடியூப்காரர் யாரும் கழுவி ஊற்றுவாங்க, நீங்க அதில் பற்றி யோசிக்க தேவையில்லையா? எங்களுக்கு தான் தெரியும், தெரிகிறவங்களுக்கு தான் தெரியும் உங்களோட உதவி. நீங்க ஏற்கனவே வேதனைப்பட்ட நீங்க ஒரு தம்பனையோ mannar கிட்ட ஒரு பிள்ளைக்கு செய்து கொடுத்தா இல்லை சித்தப்பா வந்து காணி எல்லாம் அப்புறம் வாங்கி கொடுத்து, அப்ப அதுகள் ஒரு ரெண்டு பேருக்காண்டி இப்படியான எங்களை நண்பர்கள் அப்படியான ஆட்களை நீங்க தொடர்ந்து செய்யுங்க உங்களால முடியும் வரை.
ஆ, சரி. ஓ ஓ. கண்டிப்பா அண்ணா.
ஓ, அப்படியான ஆட்களை ஒரு சிலர் அப்புறம் சுயநலமா இருப்பினா எல்லாரும் சுயநலமா இருக்க மாட்டோமா?
Okay okay
வேணாட்
ஆமாம்,
என்ன வேணும், என்ன ஜோசனை?
எனக்கு என்ன இந்த சைக்கிளை செய்து வந்தாச்சு.
அங்க mulaiththivu தியாராயம் வந்து நிக்கா.
எங்கே
mulaiththivu
7000?
தியாராயம் ஏட்டையா வந்திக்கணும்.
நான் தான் அவங்களுக்கெல்லாம் தலைமுடி வெட்டுறது. தலைமுடி வெட்டி சேலம் எடுக்கிறேன் நான் தான். அது வந்து நான் காசெல்லாம் தருவாங்கலாம் வேணாம்ன்றே சொல்கிறது. அப்போ பாஸ்கரன் என்றவர் வந்து தேர்தல் கடை வச்சுருந்தாங்க. அப்போ டீ வண்டி கொண்டாந்து தருவாங்க. டீ வண்டி.
பாஸ்கர் ரைட்டா.
ஆ
அவதானமா போங்க, போக்குவரத்து கவனம், வாகன விபத்து கவனம். இந்த உடங்களை கூட வாகனங்கள்லாம் விபத்து.
okay okay
இந்த டிக்டாக்கு இப்போ அந்த சைட்ல இருந்து படம் எடுக்க எங்க ரோட்டு சைட் வழி ரெண்டு ரெண்டா வாகனம் போற போக்குக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. போட்டோ காண்டி கணக்கு பிரச்சனை நடக்குது. தயவு செய்து சொல்றேன் கேளுங்க. இப்படியான உதவி செய்யற மனப்பான்புள்ள நீங்க உண்மையிலேயே வந்து நீங்க அவதானமா இருங்க. மற்றவர் என்ன சொல்லினா சொல்லாத பற்றி பிரச்சனை இல்லை. உங்களை கூட மனச்சாட்சி என்ன செய்யுதோ அதை செய்யுங்க. இந்த போக்குவரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும்.
ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
மற்றது கொஞ்சம் சாப்பாடு, மற்றது சாப்பாடுகளையும் கொஞ்சம் நேரத்தை சாப்பிட பழகுங்க.
சரி அண்ணா, சரி நான் நம்பரை போட்டு வரேன், நீங்கள் அப்புறம் கதைங்க.
நல்லா இருக்கு. அடிக்கடி பார்க்கலாம்
என்ன வீடு ஓகே தானே? முன்னுக்கு பார்த்தனீங்க தானே?
Super super. அதான் அந்த மாதிரி போட்டிக்குவா இருக்கு. அங்க kilinochchi யில தமிழ் சொல்ல என்ன வீடு மாதிரி இருக்கு.
நான் கூப்பிடுறேன்.
சரி நான் வைக்கிறேன், பாய்.
சரி அக்கா, ஓகே.
சரி அண்ணா, என்ன சந்தோஷம் தானே?
ஓ மிக்க மிக்க நன்றி.
பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திக்கிறாங்க போல.
ஆமாம்.
சரி ஓகே. உங்களுக்கு உங்களோட வீடியோவை பார்த்தோன்னே இப்போ ஃபோன் பண்ணி கதைச்சாங்க. அந்த அண்ணா தான் வீடியோ நான் போட்டு நினைக்கிறேன் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருக்கு.
ஆ ஆ
எனக்கு உடனே ஃபோன் பண்ணி கதைச்சிட்டு இப்படி தன்னோட இருந்த ஃப்ரெண்டாக ஏதாவது உதவி செய்யணும், உங்களோட நம்பரை தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து ஆரம்பத்தில் யாருக்குமே நம்பர் கொடுக்குறே இல்லை.
ஆ
அப்போ நான் இருந்தாலும் சரி அங்கே வீட்டை போவேக்க ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் ஒரு கதைங்க, அதுக்கு பிறகு அவர்கிட்ட கேட்டு ஓமன நம்பரை கொடுக்குறேன்.
ம்
இப்போ கதைச்சிட்டீங்க தானே, இனி நான் நம்பரை கொடுக்குறேன் உங்களோட.
ஆமாம். ஆ ஆ
சரியா? இப்போ அவங்க லண்டன்லேருந்து 50,000 ரூபா அகாராவும், அதே நேரத்தில் ஃப்ரான்ஸ்லேருந்து சங்கரண்ணா 50,560 ரூபாவும், மற்றது கோணேஸ் அண்ணா 1 லட்சமும் கனடாவிலேருந்து, மற்றது வாட்ஸ்அப் கடைசி நம்பர் 979 இவங்க கனடாவில் இருக்கிறாங்க, அவங்க 1 லட்சமும், டோட்டலாக வந்து 3,00,560 ரூபா.
ஆ
உங்களுக்கு நான் எவ்வளோ காசு போட்டிருந்தேன்னா
ஆ 2,70,000.
2,70,000 ரூபா. அப்போ மிச்சம் உங்களுக்கு 30,560 ரூபா நான் கையில் தருவேண்ணா. பிடிங்க,
என்னட்ட தானே
அவர்கிட்ட தான் இருந்தாங்க, பிடிங்க. நீங்கள் என்னங்க எவ்வளோ இருக்குது?
குறையுது குறையுது 5000.
குறையுதா? எவ்வளோ குறையுது? ஐயோ திருப்பி என்னங்க.
ம்
சரி சரியா?
நான் சும்மா. ம்.
சரி ஓகே. அப்போ உங்களோட கணக்கு ஃபுல்லாக முடிச்சாச்சு. உங்களுக்காக சேர்த்த தொகை வந்து 3,00,560 ரூபா. நீங்கள் 2,70,000 ரூபா முடியுமென்று சொல்லியிருந்தீங்க. அப்போ நான் முதல் 2,70,000 ரூபா தந்திருந்தேன்னா அப்போ என்கிட்ட மிச்ச பேலன்ஸ் இருந்துச்சு, இப்போ அதை தந்திருக்கு. இப்போ அவர் அவசரமாக அந்த இது சின்ன சின்ன வேலையில் இருக்குன்னு சொன்னார் தானே பைக்குக்கு, அதை ஒருக்கா கொடுத்து ஷீட் வேலையில் என்னென்னு செய்யுங்க முதல் கட்டம். பிறகு காணொலியில் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் உதவி செய்ய வந்தால் தொடர்ந்து அவங்க உங்களுக்கு நேரடியாக உதவி செய்யட்டும், இல்லை எங்கள் மூலியமாக உதவி செய்யறாண்டா அது அவன் விருப்பம்.
ஆ
சரி, அதை அவங்கவுங்க கதைச்சு கொள்ளட்டும்.
ம்
அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் என்ன மாதிரிண்டு.
ம்
அப்போ இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்தவங்க வந்து லண்டனில் இருக்கிறாங்க அகாரா, அவங்க வந்து 50,000 ரூபாயும், மற்றது ஃப்ரான்ஸில் இருக்கிற சங்கரண்ணா, அதுதான் உங்களோட ஃப்ரெண்ட் இப்போ கதைச்சவர் உங்களோட, அவர் 50,560 ரூபா.
ஆ
கோனேஸ் அண்ணா வந்து கனடாவில் இருக்கிறாங்க, அவங்க வந்து 1 லட்சம். அண்ணா வந்து நிறைய நாட்களாக காசு தந்து வச்சிருக்கிறாங்க, யாருக்காவது அவசரமாக தேவையாண்டா சொல்லி எடுங்கன்னு சொல்லி, அப்போ அதுலேருந்து 1 லட்சம் எடுத்து தந்திருக்கு. மற்றது வாட்ஸ்அப் கடைசி நம்பர் 979, இவங்களும் கனடாவில் இருக்கிறாங்க, 1 லட்சமும். டோட்டலாக எல்லாமே 3,00,560 ரூபா.
ஆ
சரிதானே? எல்லாம் கட்டி தந்தாச்சு.
ம்
உதவி செய்தவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இந்த மிக மிக நன்றி செய்த இந்த இப்படி நான் சரியாக சிரமப்பட்டு நான் இப்போ இந்த புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு நான் மிக மிக நன்றியை சொல்லுவேன்.
இதுக்கு மட்டும் உங்களையும் மறக்க மாட்டேன், நான் உங்களையும் மறக்க மாட்டேன்.
சரி, ஓகே. இப்போ சந்தோஷமா இருக்கிறீங்க தானே? இப்போ விழுந்த எலும்பெல்லாம்
இந்த மழை தண்ணின்னு பார்க்காமல் வந்து வீடியோ எடுத்து இப்படியெல்லாம் அவ்வளோ இதாக சிரமப்பட்டு செய்தது.
உங்களோட காணொலியோடைய மழை தொடங்கிட்டு நினைக்கிறேன். அதோட சரியான அதோட நல்ல மழை வந்துட்டு.
ஆ
ஆனால் மழைக்குள்ளேயே நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சோம் நாங்கள், இல்லையாண்டு இல்லை.
ஆ
ஆனால் அதுக்கு பிறகு என்ன வந்து திறக்கல, அது தொடர்ந்து ஒரே மழையாக இருந்துச்சு, இஞ்சலெல்லாம் வரே இல்லாண்டு.
ஆ ஆ
ஆனால் அந்த மழை பெய்யக்க வீட்டுக்குள்ளே தண்ணியா உங்களுக்கு இல்லைன்னு? இது உயரம் தானே என்ன சரியான?
இல்லை. ஆ ம் ம்
சரி, ஓகே, சந்தோஷம் அண்ணா. கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு பிறகு இந்த காணொலியை முடிச்சிருக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த அண்ணா வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு ஒரு சந்தோஷப்பட்டவர் தானே.
ஆ ஆ
அப்படி அந்த காசு தந்தவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும், என்ன மாதிரி அந்த வேலை இருக்குது, முடிஞ்சிருக்கா.
ஆசையா ஆ ஆ
நீங்கள் கவலையாக கேட்க இந்த வீட்டை இந்த முன் போட்டிக்கோ உங்களுக்கு கையளி கேட்க உங்கள் முகத்தில் வந்த சந்தோஷம் அதெல்லாம் பார்க்க அவங்களுக்கு ஆசையாக இருக்கும்.
ஆ
அப்போ எப்போ பார்த்தாலும் எந்த வருத்தத்தை பார்த்து பார்த்து நான் வீட்டை இருக்கிறேன் டென்ஷன்லேயே இப்போ அதை இனி சரி வராது. இன்றைக்கு என்ன நடந்தாலும் முடிய நம்ம வலிக்கிட்டே ஆகணும்னு தானே வலிக்கிட்டு வந்தது.
ஆ
இல்லாட்டியோ அண்ணாட்ட கிட்டத்தட்ட நான் ஒரு 15 தரத்துக்கு மேலே சொல்லியிருப்பேன், நான் இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம், ஆனால் வேற கிடைக்காது.
ஆ வரக்கூடாது.
சரி, ஓகே அண்ணா, சந்தோஷம். அக்கா சந்தோஷம்,
ஆ
சரி, எல்லாருக்கும்
அண்ணா சந்தோஷம். போயிட்டு வரேன்.
சரி, போயிட்டு வாங்க.
எங்களுக்கு உதவி செய்த எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன், போயிட்டு வரேன். இந்த மைக்கை தந்தால் நான் போவேன். அடுத்த ஒரு ஆளுக்கு காணொலி எடுக்கிறதுக்கு நான் மைக்கை. சரி, ஓகே.
சரி, ஓகே, பாய் பாய்.
போயிட்டு வரேன் அண்ணா, பாய். சந்தோஷமா இருங்க. போயிட்டு வரேன்.